அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்கள் இறைவனிடம் வேண்டுவது என்ன? இறந்தவர்கள் அனைவருமே இறைவனிடம் வேண்டுதல்களை வைக்கிறார்கள். என்ன வேண்டுதல் வைக்கிறாங்க? அவர்கள் முதல் வேண்டுதல் என்னவாக இருக்குது தெரியுமா? தன்னுடைய குடும்பத்தின் நலத்திற்காக வேண்டுகிறார்கள். அவங்க குடும்பத்தை விட்டு போயிட்டாங்க, இறந்துட்டாங்க, அவங்க மேல் உலகம் போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த பந்த பாசம் பற்று இருக்குது பாருங்க, அது விடல அவங்கள. அதிலிருந்து அவ்வளவு எளிதாக ஒரு மனிதனால் விடுபட முடியாது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, மேல் உலகில் இருந்தா கூட தான் குடும்பத்தின் மீது அக்கறை வைத்திருக்கிறார்கள், அவர்கள் அன்பு காட்டுகிறார்கள். அதனால இறைவன்கிட்ட என்ன வேண்டாங்க, இறைவா, நான் அவர்களை விட்டு வந்து விட்டேன், நான் இல்லாத அந்த குடும்பம் கவலையில் இருக்கும், வேதனையில் இருக்கும், துன்பத்தில் இருக்கும். ஆகவே அவர்களுக்கு கவலை இல்லாத, வேதனை இல்லாத, துன்பம் இல்லாத ஒரு மனதை அவர்களுக்கு தா, மன வலிமையை தா, அவர்களுக்கு பாதுகாப்பாக நீ இருக்க வேண்டும் என்றுதான் இறைவனிடம் அவர்கள் மன்றாடி கேட்கிறார்கள். நம்ம அதை புரிஞ்சிக்கிறது இல்லை. இறந்துட்டாரு, அவருக்கு நமக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு. இல்ல, அவர் இப்போதும் உங்கள் மீது அக்கறையாக தான் இருக்கிறார், அன்பாக தான் இருக்கிறார், ஆதரவாக தான் இருக்கிறார், பாதுகாப்பாக தான் இருக்கிறார். ஆனா அவங்க அங்க என்ன நிலையில இருக்கிறாங்க தெரியுமா? அந்த நிலையில் யாராக இருந்தாலும் இறைவனிடம் தன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பூமியில செய்த தவறுகளுக்கு உண்டான தண்டனையை அனுபவிக்கிறார்கள். அத நரக தண்டனையாக இருக்கலாம், மிக பெரிய ஒரு வலியை தரக்கூடிய தண்டனையாக இருக்கலாம். அப்ப அவங்க என்ன கேட்டிருக்கணும் இறைவன்கிட்ட? இறைவா, என்னை இந்த தண்டனையிலிருந்து முதலில் என்னை விடுவித்து விடு, நான் செய்தது தவறுதான், தவறுக்குண்டான தண்டனையை அனுபவிக்கிறேன் தான், ஆனால் நான் செய்யாத தெரியாத தவறுகளுக்கு கூட தண்டனை கிடைக்கிறது, இந்த நரகத்திலிருந்து என்னை முதலில் வெளியே எடுங்கள், எனக்கு ரிலீஃப் கொடுங்க அப்படிதானே அவங்க சுயநலமா கேட்டிருக்கணும். ஆனா அவங்க கிட்ட அந்த சுயநலம் இல்லை, அவங்க கிட்ட இந்த பொதுநலம் இருக்குது, உங்க மேல அக்கறை இருக்குது. அதனால தான் துன்பம் அனுபவித்தாலும், தான் கஷ்டப்பட்டாலும், தன் வேதனைப்பட்டாலும், மனக்காயம் உடல் காயம் ஏற்பட்டாலும் கூட அவர்கள் அதை இரண்டாம் பட்சமாக தான் வைக்கிறாங்க. முதல் பட்சமாக தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் வேதனையில் இருக்கக்கூடாது, அவர்கள் கவலையில் இருக்கக்கூடாது. அவர்களிலிருந்து அவர்களுக்கு ஒரு ரிலீஃபை தா, ஒரு மன வைராகியத்தை, ஒரு மன வலிமையை தா. அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாக இருந்து அவர்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற வேண்டுதல்களை தான் இறைவனிடம் அவர்கள் வைக்கிறார்கள். இப்ப பாருங்க, இறந்தவர்கள் எல்லோரும் உங்கள் மீது அக்கறையாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்ககிட்ட எதையும் எதிர்பார்க்கல, ஆனாலும் எதிர்பாராமல் அவர்கள் உங்கள் மீது இறைவனிடம் வேண்டுதலை வைக்கிறார்கள். அப்ப நீங்க என்ன செய்யணும்? அவர்களை அங்கிருந்து, அந்த துன்பத்திலிருந்து, அந்த துயரத்திலிருந்து, அந்த நரகத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும். அவர்கள் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும், அவர்கள் சாந்தி அடைய வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் அல்லவா? அதுதான் நீங்க அவர்களுக்கு செய்கின்ற நன்றி கடன். இறந்தவர்கள் அனைவரும் இறைவனிடம் வைக்கின்ற முதல் வேண்டுதல், முதல் பிரார்த்தனை, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் வேண்டுகிறார்கள். இதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.